உங்கள் வீட்டு வாசலை ஒரு அறிமுகம் இல்லாத பூனை எங்கிருந்தோ வந்து மீண்டும் மீண்டும் கடந்து சென்றால், ஒன்று, இரண்டு முறை, பல முறை. ஆரம்பத்தில் இது ஒரு சாதாரண நிகழ்வாக தோன்றலாம். ஆனால் இந்த செயல்முறை நிற்கவில்லை என்றால் மனதில் ஒரு முடிவில்லாத கேள்வி எழுகிறது. இது வெறும் ஒரு விலங்கின் நடமாட்டமா? அல்லது இயற்கை உங்களுக்கு ஏதோ ஒரு ஆழமான சிக்னலை அனுப்புகிறதா? உங்கள் வீட்டின் சக்தியில் ஏதேனும் கவர்ச்சிகரமான அம்சம் உள்ளதா? அது அதை ஈர்க்கிறதா? அல்லது உங்கள் பித்ரு தேவதைகள், உங்கள் முன்னோர்கள் உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார்களா? இந்த ரகசியத்தை புறக்கணிக்காதீர்கள். ஏனென்றால் நான் இன்று உங்களுக்கு சொல்லப்போகும் விஷயம் உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடும். இது வெறும் ஒரு பூனையின் கதை அல்ல. இது உங்கள் எதிர்காலம், உங்கள் வீட்டின் அமைதி மற்றும் உங்கள் கர்மாக்கள் அர்த்தமாகலாம். இந்த பயணம் முடியும் வரை என்னுடன் இருங்கள். ஏனென்றால் இன்று உங்களுக்கு கிடைக்கும் அறிவு விலை மதிப்பற்றது. வாருங்கள், இந்த ரகசியத்தின் அடுக்குகளை ஒவ்வொன்றாக திறக்க ஆரம்பிப்போம். நம்மை சுற்றியுள்ள வாழ்க்கை, இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னால் ஏதோ ஒரு காரணம் மறைந்திருக்கும். சாதாரண மனிதர்களாக நாம் நம் அன்றாட வாழ்க்கையில் அவ்வளவாக மூழ்கி இருப்போம். இந்த அறிகுறிகளை புரிந்து கொள்ள முடியாது. நாம் தர்க்கம் மற்றும் அறிவியலின் உலகில் வாழ்கிறோம். அங்கு ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு போதிக ஆதாரம் தேவை. ஆனால் நம் கண்களுக்கு எட்டாத மற்றொரு உலகமும் உள்ளது. அது சக்தியின் உலகம், சிக்னல்களின் உலகம், ஆன்மீக உலகம். நமது பண்டைய இந்து தர்மத்தில், நமது சாஸ்திரங்களில் இந்த உலகின் ரகசியங்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே வெளிப்படுத்தப்பட்டன. இந்த ஆன்மீக உலகில் ஒரு முக்கிய அங்கம் நம்மைச் சுற்றியுள்ள உயிரினங்கள். பசு, நாய், காகம், எறும்பு மற்றும் பூனை. இவை வெறும் விலங்குகள் மட்டுமல்ல, இவை செய்து கொண்டு செல்பவை. இவை அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தியின் தூதர்கள். இவை நமக்கு சரியான நேரத்தில் வரவிருக்கும் நல்ல அல்லது கெட்ட காலத்தை பற்றி எச்சரிக்கின்றன. இன்று நாம் பூனையை பற்றி பேசுகிறோம். இது ஒரு சுதந்திரமான மர்மமான உயிரினம். இதன் ஆறாவது உணர்வு மிகவும் கூர்மையானது. பூனைக்கு எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய திறன் உள்ளது. இது நேர்மறை மற்றும் எதிர்மறை சக்திகளை உடனடியாக அடையாளம் காண முடியும். அதனால்தான் ஒரு பூனை உங்கள் வீட்டை தனது புகலிடமாக மாற்ற முயற்சித்தாலோ, மீண்டும் மீண்டும் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்தாலோ, அதை ஒரு தற்செயலாக கருதி மறந்து விடாதீர்கள். இது ஒரு ஆழமான அடையாளம். இது ஒரு அழைப்பு.
நீங்கள் நின்று யோசித்து புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் பூனைக்கும் எந்த தெய்வீக சக்திக்கும் உள்ள தொடர்பை புரிந்து கொள்வது முக்கியம். நம் தர்மத்தில் பூனை தேவியின் படைப்பின் வாகனமாக கருதப்படுகிறது. தேவியின் படைப்பு காத்தியாயனியின் வடிவமாக கருதப்படுகிறது. அவள் பகவான் கார்த்திகேயனின் மனைவி. அவள் குழந்தைகளுக்கு சந்தான இரட்சக தேவதை. அவள் குழந்தைகளுக்கு ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் செழிப்பை அருளுகிறாள். எந்த வீட்டில் சிறு குழந்தைகள் இருக்கிறார்களோ அங்கு ஒரு பூனை வந்து அமைதியாக உட்கார்ந்து யாருக்கும் தீங்கு செய்யாவிட்டால் அது மிகவும் சுபசகுனமாக கருதப்படுகிறது. இதன் பொருள் தேவி சஷ்டியின் கருணை அந்த வீட்டின் மீதும் அந்த வீட்டின் குழந்தைகள் மீதும் உள்ளது. அந்த பூனை அந்த வீட்டையும் குழந்தைகளையும் எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாக்க வந்துள்ளது. அது ஒரு பாதுகாப்பு அரண் போல இருக்கும். தேவிதானே அனுப்பியதால் உங்கள் வீட்டில் பூனை வந்து குழந்தைகளை சுற்றி வந்தால் அதை திட்டி கலைக்காதீர்கள். அதை கவனமாக கவனியுங்கள். அது அமைதியாக இருக்கிறதா? அது பில்லல் நீயை சூசி மமதாமய பாவத்துடன் குர்குர் என்று சத்தம் செய்கிறதா? ஆம். அப்படியானால் உங்கள் வீடும் உங்கள் குழந்தைகளும் தெய்வ பாதுகாப்பில் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். இது ஒரு ஆசீர்வாதம். காலி கதை இத்துடன் முடிவடையவில்லை. இது ரகசியத்தின் ஒரு கோணம் மட்டுமே. பூனையின் தொடர்பு தேவி சஷ்டியுடன் மட்டுமல்ல, செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவியுடனும் உள்ளது. ஆனால் இங்கு ஒரு பெரிய முரண்பாடு உள்ளது. ஒரு பெரிய ரகசியம் உள்ளது. அதை புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். பொதுவாக தீபாவளி இரவு 1 மணிக்கு பூனை உங்கள் வீட்டிற்குள் நுழைந்தால் அதை மிகவும் சுபமாக கருதுவார்கள். அது லட்சுமி வருகையின் அடையாளம். அன்று பூனை தோன்றுவது நேரடியாக செல்வம் மற்றும் செழிப்பின் வருகையை குறிக்கிறது. ஆனால் இங்கு ஒரு பெரிய ஆனால் உள்ளது. அதே பூனை உங்கள் வீட்டிற்கு தினமும் வந்து உங்கள் வீட்டிலிருந்து பால் குடித்தால் அல்லது சமையலறையில் வைத்திருக்கும் உணவை சாப்பிட்டு அசுத்தம் செய்தால் அது அசுபமாக கருதப்படுகிறது. இது வறுமையின் அடையாளமாக இருக்கலாம். இதன் பொருள் உங்கள் வீட்டின் நேர்மறை ஆற்றல் மற்றும் செழிப்பு குறைந்து வருகிறது. பூனை உணவை அசுத்தம் செய்வது போலவே உங்கள் வருமானமும் உங்கள் கடினமாக உழைத்த பணம் வீண் விஷயங்களில் செலவாகும். நோய்கள், வீண் சண்டைகள் அல்லது ஏதேனும் மோசடி காரணமாக உங்கள் பணம் தண்ணீராக வெளியேறும். நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், இது என்ன முரண்பாடு. ஒருபுறம் பூனை லட்சுமியின் சின்னம், மறுபுறம் வறுமைக்கு. இந்த ரகசியத்தை எப்படி புரிந்து கொள்வது? பூனையின் நடத்தை மற்றும் அதன் வருகையின் போது மறைந்திருக்கும் விஷயங்களை புரிந்து கொள்வதே முக்கியம். பூனை வீட்டின் முற்றத்திற்கு வந்து வெளியே அமைதியாக உட்கார்ந்திருந்தால் அது ஒரு நல்ல சகுனம். அது வெளிப்புற எதிர்மறை சக்திகள் உங்கள் வீட்டிற்குள் நுழைவதை தடுக்கிறது. அது ஒரு கவசம் போல செயல்படுகிறது. ஆனால் அது வீட்டிற்குள் நுழைந்து, குறிப்பாக சமையலறைக்குள் சென்று குழப்பத்தை ஏற்படுத்தி உணவை கெடுத்தால் அது ஒரு எச்சரிக்கை. இது உங்கள் வீட்டில் வாஸ்து குறைபாடு இருப்பதையோ அல்லது உங்கள் கர்மாவில் ஏதோ தவறு நடப்பதையோ குறிக்கிறது. இதன் காரணமாக லட்சுமி உங்களை விட்டு விலகிச் செல்வாள். இப்போது ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். அது உங்கள் மனதில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாம். பூனையின் தொடர்பு தெய்வங்களுடன் மட்டுமல்ல, பித்ரு தேவதைகள், அதாவது நமது முன்னோர்களின் ஆத்மாக்களுடனும் உள்ளது. நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றன, நமது முன்னோர்கள் நம்மிடம் ஏதாவது சொல்ல விரும்பும் போதோ அல்லது அவர்கள் அதிருப்தியுடன் இருக்கும் போதோ அவர்கள் ஏதேனும் ஒரு உயிரினத்தின் மூலம் நம்மிடம் வர முயற்சிப்பார்கள். உணவு கொடுக்க வேண்டும் மற்றும் ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். அந்த பூனையை திட்டாதீர்கள். அதற்கு மரியாதையுடன் உணவும் தண்ணீரும் கொடுங்கள். அவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் பித்ரு தேவதைகளின் ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கும் மற்றும் அவர்கள் உங்களுக்கு முழு ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார்கள். அவர்களின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வாழ்க்கையில் வரும் பல தடைகள் நீங்கும். இது ஒரு பரிவர்த்தனை. இதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். நாம் நமது முன்னோர்களுக்கு கொடுக்கும் ஒவ்வொரு விஷயமும் 1000 மடங்காக மாறி நம்மிடம் திரும்பி வரும். இப்போது நாம் இந்த ரகசியத்தை இன்னும் ஆழமாக எடுத்துச் செல்வோம் மற்றும் பூனையின் நிறத்தை பற்றி பேசுவோம். ஒவ்வொரு வண்ண பூனைக்கும் அதன் சொந்த அடையாளம் உள்ளது. உங்கள் வீட்டில் ஒரு கருப்பு பூனை மீண்டும் மீண்டும் வந்தால் பலர் பயப்படுவார்கள். கருப்பு பூனையை அசுபம், தந்திர மந்திரம் மற்றும் எதிர்மறை சக்திகளுடன் தொடர்பு படுத்துவார்கள். இது சனி மற்றும் ராகு போன்ற கிரகங்களின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. இந்த நம்பிக்கை ஓரளவுக்கு உண்மையும் கூட. மீண்டும் மீண்டும் வீட்டிற்குள் வருவது உங்கள் வீட்டின் மீது யாரோ ஒருவரின் கண் இருப்பதை அல்லது ஏதேனும் எதிர்மறை சக்தி உங்கள் வீட்டிற்குள் நுழைய முயற்சிப்பதாக குறிக்கிறது. இது வரவிருக்கும் எந்த ஒரு நெருக்கடி, நோய் அல்லது பண இழப்புக்கான அறிகுறியாகும். ஆனால் இங்கேயும் ஒரு வேறுபட்ட கோணம் உள்ளது. தந்திர சாஸ்திரத்தில் கருப்பு பூனை மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சும் அற்புதமான திறனை கொண்டுள்ளது. அந்த கருப்பு பூனை உங்களுக்கு வரவிருக்கும் பெரிய நெருக்கடியிலிருந்து பாதுகாக்க வந்திருக்கலாம். அது உங்கள் வீட்டின் எதிர்மறையை தன் மீது எடுத்துக் கொண்டிருக்கலாம். அதன் மூலம் நீங்களும் உங்கள் குடும்பமும் பாதுகாப்பாக இருப்பீர்கள். அது ஒரு கண்ணுக்கு தெரியாத கவசம் போல உங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கலாம். ஆகவே கருப்பு பூனையின் வருகை சுபமா அசுபமா என்று எப்படி தெரிந்து கொள்வது? இதற்கான பதிலும் அதன் நடத்தையில் உள்ளது. ஒரு கருப்பு பூனை வீட்டிற்குள் வந்து சண்டையிட்டால், பயங்கரமான சத்தங்களை எழுப்பினால் அல்லது உங்கள் பாதையை தடுத்தால் அது நிச்சயமாக ஒரு நல்ல சகுனம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாட்டை அதிகரிக்க வேண்டும். ஹனுமான் சாலிசா பாராயணம் அல்லது மகா மிருத்யுஞ்சய மந்திர ஜெபம் இதுபோன்ற சூழ்நிலைகளில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அதே கருப்பு பூனை வீட்டிற்குள் வந்து அமைதியாக ஒரு மூலையில் அமர்ந்தால், அமைதியாக இருந்தால், யாருக்கும் தீங்கு செய்யாவிட்டால் அது பாதுகாவலர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது சனி பகவானின் செய்தியை கொண்டு வந்துள்ளது. அவர் உங்களை பாதுகாக்கிறார். ஆனால் நீங்கள் நீதி மற்றும் தர்ம வழியில் நடக்க வேண்டும். இதுபோன்ற பூனைக்கு உணவு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இப்போது வெள்ளை பூனையை பற்றி பேசுவோம். வெள்ளை நிறம் தூய்மை, அமைதி மற்றும் நேர்மறை ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. உங்கள் வீட்டிற்கு முற்றிலும் வெள்ளை பூனை வருவது மிகவும் நல்ல சகுனம். இது உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையின் ஒரு கட்டம் முடிவுக்கு வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. உங்கள் வீட்டில் அமைதி நிலவும். நிறுத்தப்பட்ட பணிகள் முடிவடையும். வீட்டில் யாராவது நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படலாம். வெள்ளை பூனை வருவது வீட்டில் நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை அதிகரிக்கிறது மற்றும் இது திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறியாகும். இதை ஒருபோதும் வீட்டிலிருந்து விரட்டக்கூடாது. மாறாக அன்புடன் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டிற்கு பழுப்பு நிற அல்லது புள்ளிகள் கொண்ட பூனை வந்தால் அது ஒரு கலவையான சகுனம். இது வாழ்க்கையில் வரவிருக்கும் ஏற்றத்தாழ்வுகளை குறிக்கிறது. இதன் பொருள் வரவிருக்கும் காலத்தில் சில நல்ல செய்திகளும் வரும். மேலும் சில சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இது உங்களை எச்சரிக்கிறது. வாழ்க்கை ஒரு நேர்கோட்டில் செல்லாது.
எனவே ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் தயாராக இருங்கள். மற்றொரு மிக முக்கியமான அடையாளத்தை பற்றி கவனம் செலுத்த வேண்டும். அது பூனையின் அழுகை உங்கள் வீட்டைச் சுற்றியோ அல்லது வீட்டிற்குள் நுழைந்தோ. ஒரு பூனை சத்தமாக மிகவும் கருணை ராகத்தில் அழுதால் அது மிகவும் தீவிரமான மற்றும் அசுபமான அடையாளமாக கருதப்படுகிறது. பூனையின் அழுகை அந்த வீட்டு உறுப்பினர்களில் எவருக்கும் வரவிருக்கும் பெரிய நெருக்கடியை குறிக்கிறது என்று கூறப்படுகிறது. இது ஏதேனும் விரும்பத்தகாத சம்பவம், ஆரோக்கியம் தொடர்பான தீவிர பிரச்சனை அல்லது பெரிய அனகோனியின் முன்கூட்டிய அறிகுறியாக இருக்கலாம். பூனையின் ஆறாவது உணர்வு மிகவும் சக்தி வாய்ந்தது. அது வரவிருக்கும் துரதிர்ஷ்டத்தை முன்னரே உணர்ந்து தனது அழுகை மூலம் நம்மை எச்சரிக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் மனதை அமைதியாக வைத்து ஈஸ்வர சரணம் அடைய வேண்டும் மற்றும் குடும்ப பாதுகாப்பிற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதற்கு மாறாக ஒரு பூனை உங்கள் வீட்டிற்குள் வந்து குட்டிகளை ஈன்றால் அது செழிப்பின் மிக உயர்ந்த அடையாளம். இதைவிட சுபம் வேறொன்றுமில்லை. இதன் பொருள் உங்கள் வீட்டின் ஆற்றல் மிகவும் நேர்மறையானது மற்றும் புனிதமானது. அந்த உயிரினம் தனது குட்டிகளை பெற்றெடுக்க மிகவும் பாதுகாப்பான இடமாக உங்கள் வீட்டை தேர்ந்தெடுத்துள்ளது. இது உங்கள் வீட்டில் விரைவில் ஒரு பெரிய நல்ல செய்தி வரும் என்பதை குறிக்கிறது. இது செல்வ வளர்ச்சி, குழந்தை பாக்கியம் அல்லது தடைப்பட்ட ஒரு பெரிய வேலை நிறைவேறுவதற்கான தெளிவான அறிகுறியாகும். எந்த வீட்டில் பூனை குட்டிகளை பெற்றெடுக்கிறதோ அந்த வீட்டில் லட்சுமி தேவி வசிக்கிறார் என்று நம்பப்படுகிறது. மேலும் சுகமும் செழிப்பும் தானாகவே ஈர்க்கப்படும். இத்தகைய நேரத்தில் அந்த தாய் பூனைக்கும் அதன் குட்டிகளுக்கும் உணவு மற்றும் பாதுகாப்புக்கான சரியான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவற்றிற்கு சேவை செய்வதன் மூலம் உங்களுக்கு எண்ணற்ற புண்ணியம் கிடைக்கும். இப்போது இன்னும் சில ஆழமான விஷயங்களுக்கு வருவோம். சில சமயங்களில் பூனையின் நடத்தை மிகவும் விசித்திரமாக இருக்கும். உதாரணமாக வீட்டிற்குள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே உட்காருவது அல்லது ஒரு குறிப்பிட்ட நபரிடம் மட்டுமே செல்வது. இதையும் புரிந்து கொள்ளுங்கள். பூனை வீட்டின் பிரம்மஸ்தானத்தில், அதாவது வீட்டின் நடுப்பகுதியில் வந்து அமர்ந்தால் அது உங்கள் வீட்டின் ஆற்றல் சமநிலையில் இருப்பதை குறிக்கிறது. ஆனால் அது இருண்ட ஒரு மூலையில் ஒளிந்து கொண்டால் அல்லது நீங்கள் புதைக்கும் இடத்தில் ஒளிந்து கொண்டால் அது அந்த இடத்தில் எதிர்மறை ஆற்றல் குவிந்திருப்பதை குறிக்கிறது. அந்த இடத்தை உடனடியாக சுத்தம் செய்ய வேண்டும். அங்கு கங்கை நீர் தெளித்து தூபம் ஏற்ற வேண்டும். பூனை வீட்டில் யாராவது நோய்வாய் பட்டிருக்கும் ஒருவரிடம் சென்று மீண்டும் மீண்டும் அமர்ந்தால் அதற்கு இரண்டு அர்த்தங்கள் இருக்கலாம். ஒன்று, அது அந்த நபரின் நோயையும் அந்த நபரின் எதிர்மறை ஆற்றலையும் தன்மீது எடுத்துக்கொண்டு உதவ முயற்சிக்கிறது, அல்லது அது ஒரு அசுப சகுனமாகவும் இருக்கலாம். அந்த நபரின் கஷ்டம் அதிகரிக்கப் போகிறது. இதை தீர்மானிக்க நீங்கள் மற்ற சூழ்நிலைகளையும் உங்கள் விவேகத்தையும் பயன்படுத்த வேண்டும். மற்றொரு நம்பிக்கையின்படி, நீங்கள் தூங்கும்போது பூனை வந்து உங்கள் தலையை நக்கினால் அது அரசு விவகாரங்களில் சிக்கிக்கொள்ளும் அறிகுறியாக இருக்கலாம். கால்களை நக்கினால் அது எதிர்காலத்தில் சிறிய நோயின் அறிகுறியாக இருக்கலாம். மேலும் உங்கள் கால்களை கடந்து சென்றால் அது ஏதேனும் கஷ்டம் வரப்போகிறது என்பதற்கான அறிகுறியாக. உலக நம்பிக்கைகள் இவற்றின் அடிப்படை அனுபவம் மற்றும் கவனிப்பு. இப்போது கேள்வி என்னவென்றால், பூனை வீட்டிற்குள் வந்து அசுப சகுனத்தை அளித்தால் என்ன செய்ய வேண்டும்? அதை அடிப்பது அல்லது தீங்கு விளைவிப்பது சரியா? இல்லை, எவ்வளவுமே இல்லை. இந்த தர்மத்தில் எந்த உயிருக்கும் கஷ்டம் கொடுப்பது பாவம் என்று கருதப்படுகிறது. பூனை தானாகவே தேவியின் வடிவம் ஒரு செய்து கொண்டு செல்லும் வாகனம். அது உங்களுக்கு அசுப சகுனத்தை அளிப்பதில் அதன் தவறு இல்லை. அது தனது கடமையை நிறைவேற்றுகிறது, உங்களை எச்சரிக்கிறது. அதை காயப்படுத்துவதன் மூலம் நீங்கள் மேலும் பாவத்திற்கு ஆளாகி உங்கள் துரதிருஷ்டத்தை இரட்டிப்பாக்குவீர்கள். சரியான வழி அதன் அடையாளத்தை புரிந்து கொண்டு அதை சரி செய்வதாகும். பூனையின் வருகை ஏதேனும் எதிர்மறை சக்தி அல்லது பித்ரு தோஷத்தின் அறிகுறி என்று நீங்கள் நினைத்தால் முதலில் உங்கள் வீட்டில் தவறாமல் பூஜைகளை தொடங்குங்கள். காலை மாலை நெய் தீபம் ஏற்றுங்கள். குங்குலியம் அல்லது கற்பூரம் தூபம் இடுங்கள். ஹனுமான் சாலிசா அல்லது துர்கா சப்தசதி பாராயணம் செய்யுங்கள். உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்திருங்கள். அமாவாசை அன்று பித்துருக்களுக்காக உணவை எடுத்து அதை ஏதாவது ஒரு விலங்குக்கு, குறிப்பாக நாய் அல்லது காகத்திற்கு உண்ண கொடுங்கள். நீங்கள் பூனைக்கும் பால் அல்லது உணவு கொடுக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் பித்ரு தோஷம் சாந்தமடையும். பண இழப்பு ஏற்படும் என்று நீங்கள் நினைத்தால் வெள்ளிக்கிழமை அன்று லட்சுமி தேவி பூஜை செய்து ஒரு சிறுமிக்கு கீர்த்தி கேட்கச் செய்யுங்கள். உங்கள் வீட்டின் பிரதான வாயிலை எப்போதும் சுத்தமாக வைத்திருங்கள். சுருக்கமாக, பூனையை ஒரு தோஷமாக கருதுவதை விட அதன் மூலம் வந்த செய்தியை புரிந்து கொண்டு உங்கள் கர்மங்களை, உங்கள் வீட்டின் சக்தியை மற்றும் உங்கள் ஆன்மீக சாதனையை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். பூனை ஒரு கண்ணாடி. அது உங்களுக்கு உங்கள் பிம்பத்தை மட்டுமே காட்டுகிறது. பிம்பம் சரியாக இல்லாவிட்டால் கண்ணாடியை உடைப்பதால் எதையும் சாதிக்க முடியாது. நீங்கள் உங்களை நீங்களே சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த சிருஷ்டி அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று பேசிக் கொள்கிறது. காற்றுகள் பேசுகின்றன, நீர் பேசுகிறது, அக்னி பேசுகிறது மற்றும் உயிரினங்கள் நமக்கு மிகவும் நெருக்கமான செய்தி வாகனங்கள். அவற்றின் மொழியை புரிந்து கொள்வதே உண்மையான ஞானம். நீங்கள் இயற்கையின் இந்த சிறிய சிறிய சிக்னல்களில் கவனம் செலுத்தத் தொடங்கும்போது உங்கள் வாழ்க்கை பார்வை மாறிவிடும். ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு ஆழமான அர்த்தம் தோன்றத் தொடங்கும். நீங்கள் தனியாக இருக்க மாட்டீர்கள். இந்த அமைப்பு சிருஷ்டி ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு வழிகாட்ட தயாராக இருக்கும். எனவே உங்கள் வீட்டு வாசலில் அந்த மர்மமான பூனை மீண்டும் வரும்போது அதை பார்த்து பயப்பட வேண்டாம் அல்லது கோபப்பட வேண்டாம். ஒரு கணம் நில்லுங்கள். அதன் கண்களை பாருங்கள். அதன் அமைதியான அல்லது அமைதியற்ற நடத்தையை அனுபவியுங்கள். அது உங்களிடம் ஏதோ சொல்கிறது. அது உங்களுக்காக ஒரு ஆழமான சொல்லப்படாத செய்தியை கொண்டு வந்துள்ளது. அந்த செய்தியை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் அந்த செய்தி உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மூடிய கதவை திறப்பதற்கான திறவுகோலாக இருக்கலாம். அந்த செய்தி உங்களுக்கு வரவிருக்கும் எந்த புயலில் இருந்தும் பாதுகாக்க ஒரு சமிக்ஞாக இருக்கலாம். அல்லது அது தானாகவே செழிப்பின் வடிவில் உங்கள் வாசலில் போருக்கு நிற்கலாம். வாழ்க்கை ரகசியங்கள் நிறைந்தது. இந்த ரகசியங்களை புரிந்து கொண்டவரே ஞானி என்று அழைக்கப்படுகிறார். இன்று இந்த தகவல் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் சந்தேகங்களுக்கு பதிலளித்திருக்கும். இது உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை அளித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அறிவே உண்மையான சக்தி. அது நம்மை அறியாமை இருளிலிருந்து விலக்கி சத்திய ஒளியை நோக்கி வழி நடத்துகிறது. எங்கள் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால், இதிலிருந்து நீங்கள் புதிதாக எதையாவது கற்றுக்கொண்டிருந்தால், தயவு செய்து இந்த வீடியோவுக்கு உங்கள் அன்பை கொடுங்கள். இதை விரும்புங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன் மூலம் இந்த அறிவு மற்றவர்களுக்கும் சென்றடையும். எங்கள் சேனலின் ஒரு பகுதியாக இருக்க இதை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் அழுத்தவும். இதனால் எதிர்காலத்தில் வரும் இத்தகைய அறிவு வளர்ச்சி மற்றும் ரகசிய தகவல்கள் முதலில் உங்களை வந்தடையும். உங்கள் நேரத்திற்கு மிக்க நன்றி. கடவுள் உங்கள் மீது தனது கருணையை தொடர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஓம் இசை.